சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த தவறின் காரணமாக ஒட்டுமொத்த அதிமுகவின் தொண்டர்களும் தற்பொழுது பிரிந்து விட்டார்கள். குறிப்பிட்ட சதவீதம் மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக அதிமுகவின் தொண்டர்கள் செயல்படுகிறார்கள். பெரும்பாலானோர் சசிகலாவிற்கும் ஓபிஎஸ்ஸிற்கும் சாதகமாக தற்பொழுது களத்தில் ஓபிஎஸ் அவர்களது உத்தரவும் சசிகலாவின் உத்தரவும் இல்லை என்றால் அதிமுக வெற்றியடைவது கடினம் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவை மிகவும் மோசமான முறையில் நடத்தி வருகிறார். எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் பதவிக்கே தகுதி இல்லை என்றும் அவர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் முன்வைக்கப்பட்டு வருகிறது அதிமுகவின் தொண்டர்களால். சமீபத்தில் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் நிர்வாகிகள் பெரும்பாலானோரை கட்சியிலிருந்து அதிரடியாக நீக்கியதும் குறிப்பிடத்தக்கது. ஏன், என்ன, எதற்காக என்பதை பற்றியெல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவிக்கவில்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக, அதாவது ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாக செயல்படுவதன் காரணமாக இந்த முடிவை எடுத்திருக்கிறார். களத்தில் அதிமுகவின் தொண்டர்கள் பெரும்பாலானோர் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாக இருப்பதால் அவர்களது உத்தரவு இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் வெற்றி அடைவது கடினம். கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றதிலிருந்து பல்வேறு பிரச்சனைகள் அதிமுகவில் வந்து கொண்டுதான் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தளவிற்கு மிகவும் மோசமான முறையில் அதிமுகவின் செயல் திட்டங்களும் தொண்டர்களை மனநிலை என்ன என்பதையும் புரிந்து கொள்ளாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். மிகவும் மோசமான முறையில் எடப்பாடி பழனிசாமி அவர்களது செயல்முறைகள் அதிமுகவின் தோல்விக்கு வழிவகுக்கும். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்யக்கூடிய நாள் வெகு விரைவில் இல்லை. அதிமுக எப்படியும் தோல்வியே தான் தழுவும். அதற்கு பிறகு அதிமுகவின் நிர்வாகிகளால் எடப்பாடி பழனிசாமி பதவி பறிபோவது உறுதிதான். தோல்வி அடைந்த பிறகு அதிமுகவின் நிர்வாகிகள் என்ன செய்தாலும் எந்த ஒரு பயனும் இல்லை. தற்பொழுதே ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் அதிமுகவில் இணைக்க வேண்டும் என்று குறிப்பிட்ட அதிமுகவின் நிர்வாகிகள் தெரிவித்து வருகிறார்கள். இதற்கு எதிராகத்தான் கட்சியில் எதிராக செயல்படக்கூடியவர்களை பதவியிலிருந்து பதித்து வருகிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். எடப்பாடி பழனிசாமியின் செயல்பாடுகள் சரியாக இருக்கிறதா அல்லது அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்கள் துரோகம் செய்ததன் காரணமாகத்தான் எடப்பாடியால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார் என்று எடப்பாடி கூறுவது சரி என்பதை கூறுங்கள்.